ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. வரக்காப்பி போட்டால் நல்லா இருக்குங்க. வரக்காப்பி போடுறேன். வரக்காப்பி குடிக்கிறது நல்லதுங்க உடம்புக்கு. பாலை விட வரக்காப்பி நல்லது. நான் வரக்காப்பி போட போகிறேன். அவருக்கு வந்து சுகர் இருக்கிறதுனால சுகர் கம்மியாக போட்டிருக்கேங்க. அப்புறம் எனக்கு போட்டுக்கிறேன். காப்பித்தூள் வந்து கொஞ்சம் நல்லா நிறைய போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். 1.25 ஸ்பூன் போடுறேன். 2 டம்ளர். இந்த மாதிரி நீங்களும் வச்சு பாருங்கள், வரக்காப்பி நல்லாயிருக்கும். சுறுசுறுப்பாக இருக்குங்க வரக்காப்பி குடித்தா. பால் வந்து சளி இருக்கிறவங்களுக்கு இதுங்களுக்கெல்லாமே பால் நல்லதல்ல, கொழுப்பு. அது இப்போ வர பாலுகள்லாம் தண்ணி. நம்ம வரக்காப்பி குடிச்சிக்கிறதே ரொம்ப நல்லது. வர டீ வரக்காப்பி ரொம்ப நல்லது. பசங்கள்லாம் நேற்று தாங்க போனாங்க, மழை பெய்யுன்னு சொல்லிட்டு நேற்று சாயங்காலமே போயிட்டாங்க. அதான் பாத்திரங்கள்லாம் விளக்கல, அப்படியே கிடக்குது. நீ விளக்கணும். காப்பி குடிச்சிட்டு தான் பாத்திரங்கள் கழுவணும். கழுவிட்டு ஏதாவது செஞ்சு சாப்பிடணுன்ட்டு இருக்கேன். எனக்கு கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கோங்க. இது போட்டதுனால கொஞ்சம் கம்மியாக இருக்கும். 2 டம்ளருக்கு 1.25 ஸ்பூனு காப்பி தூள் போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். வர பால்லையெல்லாம் காப்பி போட்டால் நல்லாயிருக்கும். அது சல சலன்னு இருக்கும். இப்போ நம்ம வரக்காப்பி போட்டு குடிச்சிக்கிறது ரொம்ப நல்லது. அது சர்க்கரை கம்மியாக இருக்குங்க. இது சர்க்கரை எனக்கு கொஞ்சம் போட்டுவிட்டேன். காலையில் காப்பி குடிக்கலைன்னா ஒரு மாதிரியாக இருக்குது. குடிச்சு பழகினவங்களுக்கு குடிச்சிட்டே இருக்கணும். இதை விட முடிய மாட்டேங்குது. குடிக்காமல் இருக்கிறது நல்லது தான். இன்னும் அந்த வாங்க, நீங்களும் காப்பி குடிக்கலாம். முட்டை தோசைங்க இப்படியே திருப்பி போடணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாம். இன்னும் பெப்பர் தீந்துருச்சு.
இங்கே 60.
திருப்பி போட்டேங்க. பெப்பர் தீந்துருச்சு. நல்லா சாதா முட்டை தோசை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொடலங்காய் கூட்டு வச்சு பாவக்காய், நாட்டு பாவக்காய் பொரியல் செய்யலான்ட்டுங்க. அதை ஏன் பொடலங்காய் இப்படி சுரண்டிக்கணும், மேல்தோல் எடுத்துடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்படி எடுத்துட்டோம்னா நல்லா இருக்குங்க, சாஃப்டாக இருக்குங்க பொடலங்காய். ஒரு கழுவு கழுவிக்கலாம்.
இது வெட்டி போட்டுக்கலாம். இந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு போட்டோம்னா நல்லாயிருக்கும். சுத்தமாக எடுத்துட்டேங்க. வெட்டிக்கலாம். இப்படி வெட்டினா ஈஸியாக இருக்குங்க. வெட்டிட்டேங்க. பெரிய குக்கரில் வைக்கிறேங்க. இது கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக வேகட்டுன்ட்டு அதில் வந்து சாப்பாடு வச்சுக்கலான்ட்டு. தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழையும் இப்படியே போட்டுடலாங்க. அப்போ தான் நல்லா போய் அது சத்து இறங்கும். மேலே தூவுவோம் முதல்ல, இப்போல்லாம் அது ஒரு வாசம் அது பிடிக்கிறதில்ல. இப்படி போட்டோம்னா சத்து இறங்கிக்கும். இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும். கடலப்பருப்பு போடணுங்க. கடலப்பருப்பு போட்டுக்கலாம். இந்த கப்பில் ஒரு கப்பு போட்டால் போதும், ரொம்ப ஆகும். இது கழுவி இதில் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு வந்து அப்புறம் போட்டுக்கலாங்க. வெந்த பின்னாடி தண்ணி பிடிச்சி வச்சுக்கலாம். எல்லாம் போட்டுட்டேங்க. நல்லா 2-3 விசில் விடணுங்க. நல்லா வெந்த பின்னாடி அப்புறம் எடுத்து தாளிக்கணும் வெங்காயம் போட்டு. இது நல்லா ஒரு 3 விசில் விடலாங்க. இது பொடலங்காய் கூட்டு நல்லா இருக்குங்க. இது சாப்பிட்டா. அது வேகிறதுக்குள்ளார நம்ம வெங்காயமெல்லாம் உரிச்சிக்கலாங்க. அந்த பொடலங்காய்க்கு பூண்டு போடணும், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இது பாவக்காய்க்கு போட்டுக்கலாம் மறுபடியும். இந்த பாவக்காய் வந்து விதையெல்லாம் எடுத்துடணுங்க. பொரியலுக்கு வந்து நைஸாக தான் வெட்டணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒவ்வொருத்தங்க அப்படியே பெருசு பெருசாக வெட்டி போடுவாங்க. அது அரை குறையாக வெந்து வேகாமல் இறக்கி வச்சுருவாங்க, கசக்கும். இது நாட்டு பாவக்காய் நைஸாக வெட்டி போட்டு பொரியல் செஞ்சால் கறி மாதிரி இருக்கும்.
நல்லா சிம்மிலேயே வைக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும், கசப்பே இருக்காது. ஒரு சில பேர்த்துக்கு பாவக்காய் செய்ய தெரியாதுங்க, செய்ய மாட்டாங்க. எங்கள் அம்மாவெல்லாம் பாவக்காய் செஞ்சால் இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இருப்போம். அவ்வளோ நல்லா செய்வாங்க. பாவக்காய் மாதிரி கழுவிட்டேங்க, கழுவி வச்சுருக்கேன். நைஸாக வெட்டிக்கணுங்க பாவக்காய். ரொம்ப கெண்டு கெண்டாக வெட்டினோம்னா கசப்பு இருக்கும். இப்படி நைஸாக வெட்டிக்கணுங்க. நைஸாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் போடணும். பல்லேரியும் போடலாம், சின்ன வெங்காயம் போடலாம். சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து பல்லேரி தான் போட போகிறேன். சின்ன வெங்காயம் போட்டால் சூப்பராக இருக்குங்க, கறி மாதிரி. இது கறி மாதிரி தான் இருக்கும். ரெண்டுமே போடலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா போடலாம் பல்லேரி. வெங்காயம் நைஸாக வெட்டிக்கணுங்க பாவக்காய்க்கு, பல்லேரி வெங்காயம். நான் இது தாங்க எப்படியே தாங்க வெட்டுவேன். தட்டு அதெல்லாம் வச்சு வெட்டுறதில்லை. இது நமக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம என்ன சமையல் தான் செய்ய போகிறோம். காய்ங்க எனக்கு வெட்டுறதுக்கு தான் இது ஈஸியாக இருக்கும். ஈஸியாக வெட்டிக்கணும். இது வந்து பொடலங்காய்க்கு வந்து சின்ன வெங்காயம் வச்சுக்கலாம். இப்படி கழுவி விட்டுறலாங்க ஈஸியாக. அது ஒரு தட்டு வச்சு, இல்லைன்னா அந்த நம்ம காய் வெட்டுறதை அதை எடுத்து வச்சு அதெல்லாம் செய்கிறதுக்கு இது ஈஸியாக இருக்கும். நம்ம காய் வெட்டுறதுக்கு தானே இது நான் யூஸ் பண்ணிக்கிறது. கீழே வச்சு வெட்டினோம்னா முடி எல்லாம் இருக்கும், நம்ம கால் முடி. இதுனா நம்ம நீட்டாக இருக்குது, சுத்தபத்தமாக இருக்குது. கால் வலி உள்ளவங்களுக்கெல்லாம் இது ஈஸி. காய் வெங்காயம் எல்லாம் வெட்டிக்கிறது. 4-5 விசில் விடணுங்க இந்த பொடலங்காய்க்கு. அப்போ தான் நல்லா வெந்திருக்கும். அப்படி தான் விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். பார்க்கலாம் எப்படி வெந்திருக்கு. நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா வெந்துருச்சு. இப்படி நல்லா நசுக்கி விட்டுக்கோணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா தண்ணி தண்ணியாக தான் இருக்கும். அப்போவே பூண்டு போட்டுருக்கோணுங்க. பூண்டு போடுறதுக்கு மறந்துட்டேன். இப்போ ஒரு கொதி வர வச்சுக்கலாம். பூண்டு வர வரை கொஞ்சம் ஒரு கொதி கொதிக்கிட்டுங்க. நம்ம தாளிச்சு ஊற்றலாம்.
எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. புடலங்காய் போட்டுக்குங்க. இது நல்லா வெந்துருச்சு. வெங்காயம் போட்டுக்கலாங்க. கடுகு போட்டு வெங்காயம், கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. உப்பு போடாமல் இருந்தனாலங்க கூட்டுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டோம். இது கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வணங்கட்டுங்க. அப்புறம் எடுத்து ஊற்றிக்கலாம். புடலங்காய் பூண்டு கொஞ்சம் வேகணுங்க. அதனால தான் வேக விட்டுருக்கேன். முதலே போட்டிருந்தா நல்லா வெந்திருக்கும். போடாமல் வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்க. எடுத்து கொட்டிக்கலாம். நல்லா வணங்கிடுச்சு. கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. பொடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. உப்பு கரெக்டாக இருக்கு. சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு. பாவக்காய் பொரியல் செய்யலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. பாவக்காய்க்கு கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாங்க. நல்லா வெந்துருச்சு. நல்லா வணங்கட்டுங்க. பொன்னிறமாக வணங்கணும். இப்போ நல்லா இருக்கும். பொடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. பாவக்காய் போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. உப்பு போட்டுக்கலாங்க. பாவக்காய்க்கு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் வந்து இறக்கி வைக்கிறதுக்கு முன்னதாக தாங்க போடணும். இப்போ கொஞ்சம் நம்ம ஐஸ் கொஞ்சம் அடுப்பு வேகமாக வச்சு செஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து நம்ம மெதுவாக தான் வைக்கணும். சிம்மில் வச்சு தான் பாவக்காய் செய்யணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். வேகமாக வச்சோம்னா பாவக்காய் வேகாது, கசப்படிக்கும், பச்சையாகவே இருக்கும். இதுக்கு தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி ஊற்றாம தான் செய்யணும். இது நல்லா வந்து வேகணுங்க. சிம்மிலேயே வச்சு வேகணும். கொஞ்சம் நேரம் வந்து நம்ம ஐஸ் ஸ்பீடில் வச்சு வேக வைக்கலாம். அப்புறம் சிம்மில் வச்சுக்கணும்.
வேகட்டுங்க, இது நல்லா வணங்கட்டும். புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்கும். இப்படி தான் இருக்கணுங்க கூட்டு, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாவக்காய்க்கு வந்து லைட்டாக கொஞ்சம் நாட்டு சக்கரை நம்ம போட்டுக்கணும், நல்லாயிருக்கும். யாரும் சொல்லாத டிப்ஸு இது போட்டிங்கன்னா டேஸ்ட்டும் கிடைக்கும், இந்த கசப்பு தன்மையும் எடுத்துரும். அது லைட்டாக தான் போடணுங்க, ரொம்ப போடக்கூடாது, நல்லா இருக்காது. இது சிம்மிலேயே வேகணுங்க. நல்லா பாவக்காய் வெந்துருச்சுங்க. சிம்மிலேயே வச்சு செஞ்சேன். மிளகாத்தூள் வந்து கம்மியாக தாங்க போடணும், இவ்வளோ போட்டால் போதும், முக்கால் ஸ்பூன். பாவக்காய் வந்து இப்படி செஞ்சால் தான் நல்லா இருக்குங்க, கசப்பே தெரியாது. பாருங்கள், பாவக்காய் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது சுகர்காரங்க சாப்பிட்லாங்க, எல்லாருமே சாப்பிட்லாம். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு கசப்பு தன்மையே இருக்காதுங்க. நாட்டு பாவக்காய் இது, நாட்டு பாவக்காய் பொரியல். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எக் ரைஸ் செய்கிறேங்க. சூப்பராக இருக்குங்க. வீட்லேயே நம்ம செய்யலாம். ரோட்டு கடை எக் ரைஸ் மாதிரிங்க. செமையாக இருக்குங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.